அனைவருக்கும் வணக்கம். சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் ஆவடி அடுத்த பட்டாபிராம் அருகில் குறைந்த விலையில் வீட்டு மனைகள் இருக்குங்க. இந்த இடத்துல நான் ஏன் வீட்டு மனை வாங்கணும்? Nearby second Tidel Park, Pattabiram railway station, outer ring road, upcoming metro ஸ்டேஷன்னு நிறைய வசதிகள் நம்ம வீட்டு மனை அருகே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னோட வீட்டு மனை அப்ரூவ்டு இருக்கா? எஸ், இது ஒரு CMDA RERA approve கொண்ட வீட்டு மனை தான் நம்ம அப்டவுன் பார்க். மிகப்பெரிய டவுன்ஷிப்புங்க. 12 ஏக்கரில் ரொம்ப சூப்பராக பில்ட் பண்ணி 403 பிளாட்டு கொண்ட வீட்டு மனை தான் நம்ம அப்டவுன் பார்க். நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ், தினந்தோறும் சைட்டு விசிட்டும் நம்ம பிளான் பண்ணுறோம். இதோட price 1999 per square feet, 900 square feet just 18 lakhs தாங்க. Pattabiram railway station 10 minutes, Tidel Park 10 minutes, Poonamallee outer ring road 5 minutes, nearby colleges, schools, hospitals இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பக்கத்தில் இருக்குது. பொதுவாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் தான் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம அப்டவுன் பார்க்கில் top class amenities, gated community, 24/7 security, CCTV camera, street light and black top road ரொம்ப ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சைட் விசிட்டை பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.